தூக்க.
விட்டுறாதீங்க.
கவிதாக்கா கேரண்டி இல்ல, கவிதாக்கா கேரண்டி இல்ல.
புள்ள எடு, புள்ள எடு, அங்க வரைக்கும் எடு. என்ன, ஏடா, அவன் இப்ப என்னடா ரொமான்டிக் பண்ணிட்டு இருக்கா?
என்ன?
போட்டோ எடுத்து வச்சுடுங்க.
ஏய், ஏ, ஏ. நல்ல பனி நேரத்துல நல்லா இருக்கும் இப்போ.
அது என்னங்க?
அவன் ரெண்டு கையை பிடிச்சுக்கிட்டான் அப்படியே.
அவ்வளவுதான் சுபாஷ், விட்டுறாதீங்க. ஏ வலி வலி வலி.
விக்கி அவுட்டா? ஃபர்ஸ்ட் யாரு?
என்ன வரல? என்ன அங்க ஒரு ஆள் இருக்கு.
நல்லா
போட்டி நல்லா இருக்க.
லிங்கி என்ன லிங்கி லேட்டா வந்துட்டா?
ஏ விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. ஆமா லிங்க வண்டி.
அங்க தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க.
ஏய், போடு போடு போடு.
அங்க அங்க இறங்கும் போது நினைக்கிறேன் கும்பம்.
என்ன கொஞ்ச நேரம் சுபாசனே, ஏ கொஞ்ச நேரம் அங்க கும்ப இறங்கிறோம்.
ஏய், அங்க கும்பம் இறங்கும் போது.
ஏ கொஞ்ச நேரம், அவ்வளவுதான். மூணு பிரைஸ் புடிச்சிங்க. ஏன்னா மூணே பேரு, மூணே பேரு. யாரு யாரு யாரு? சரி ரைட்டு. ஆ
என்ன சுபாஷ் இறங்கிட்டான். போடே.
லிங்க பாண்டியன் முதல் பிரைஸ்.